குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது சஹாரா நிறுவனத்திடம் இருந்து 25 கோடி ரூபாய் கையூட்டு பெற்ற குற்றச்சாட்டில் நரேந்திர மோடி மீது நடவடிக்கை எடுக்க அமலாக்கத்துறைக்கு தைரியம் இருக்கிறதா என தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு வினா எழுப்பியுள்ளார்.
மாண்புமிகு இன்றைய பிரதமர் குஜராத் முதல்வராக இருந்தபோது 25 கோடி ரூபாய் 4 தவணையாக சகாரா நிறுவனத்தில் கையூட்டு பெற்றார் என்பது அந்த டைரியின் மூலம் வெளியே வருது. குஜராத் முதல்வராக இருந்தபோது அவர் மீது இப்படிப்பட்ட ஊழல் 25 கோடி ரூபாய் கையூட்டு சகாரா நிறுவனத்துல வாங்கியிருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு வருது. 2017 அந்த வழக்குக்கு தீர்ப்பு வழங்குறாங்க. அப்போதான் சொல்றாங்க, உயர் அரசியலமைப்பு செயல்பாட்டாளர்களுக்கு எதிராக இது போன்ற உறுதி செய்யப்படாத ஆவணங்கள் மூலம் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவதோ அல்லது விசாரணைக்கு உத்தரவிட்டால் அது ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது என்றும், மறைமுக இலக்குக்காக, அதாவது வேற நோக்கத்துக்காக, இப்போது என்ன சொல்றாங்களே, எந்த தவறும் செய்யாத மாண்புமிகு நேரண்ணனுக்கு உறுதிப்படுத்தப்படாத ஒரு ஆவணம் ஏதோ ஒன்ன கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னது அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது.